ஏக்கா, நீங்க மூணு பேரும் எனக்கு செய்த உதவிக்கு நான் உங்களை ஜென்மம் ஜென்மமா நினைச்சிட்டு இருப்பேன்க்கா. இங்க பாரு, நீ மாசமா இருக்கேன்னு சொன்னனாலதான் நாங்கெல்லாம் பாவம் பார்த்து உன்னை மன்னிச்சு விட்டோம். இந்த கேஸ் எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டு போலீஸ்காரரையும் போக சொன்னோம். ஆமா, இவ்வளவு நடந்திருக்கு, நீ ஒரு வார்த்தை கூட எங்கள்கிட்ட சொல்லலையேம்மா.
ஹார்ட்டி கங்க்ராச்சுலேஷன் நாலு முடி. அப்ப கவினுக்கு தங்கச்சி பாப்பா பிறக்க போகுது, அப்படிதானே?
Congratulation, congratulation. இங்க பாரு ரங்கநாயகி, இனிமே இந்த களவாணித்தனம் முள்ள மாதிரித்தனம் எல்லாம் பண்ணாத. ஆமா, கடவுளா பார்த்து உனக்கு ஒரு நல்ல வாய்ப்பை தந்திருக்காரு. நீ நல்லதே நினை, நல்லதே யோசி, அப்போ உனக்கு வந்து நல்லதே நடக்கும் பாத்துக்க. ஆமாக்கா, நான் செய்த தப்பெல்லாம் நினைச்சு மனம் வருந்திட்டேன் கேட்டியலா, ரொம்ப மனம் நொந்து போயிட்டேன்க்கா.
எப்படியோ புது வாரிசு ஒண்ணு வரப்போகு. அதனால நாலு முடிய நம்ம எல்லாம் நல்லா கவனிக்கணும், கேட்டீங்களாக்கா?
கவனிச்சுட்டா போச்சு. ஏ ரங்கநாயகி. சொல்லுங்க அக்கா. இங்க பாரு, நீ கவலையே படாத, நடந்ததெல்லாம் நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்காத. இதெல்லாம் ஒரு கெட்ட கனவு நினைச்சு மறந்துரு. ஆ, கடவுள் ஒரு நல்ல வாய்ப்பு தந்திருக்காரு இல்லையாம்மா? உனக்கு இனி என்ன வேணும்னாலும் நாங்க இருக்கோம். மட்டன் குழம்பு, மீன் குழம்பு, பருப்பு சாம்பார், ரசம், இல்ல புளிப்பா திங்கிறதுக்கு மாங்காய், அந்த மாதிரி எது வேணாலும் கேளு. கேட்கறதுக்கு முன்னால நாங்க உனக்கு கொண்டு வந்து தந்துருவோம். அப்படிதானே லட்சுமி? ஆமா மைனி, என்னதான் இருந்தாலும் அவ இனி புது மனுஷியா மாறிடுவான்னு எனக்கு தோணுது.
சரி, வீட்டுல தேடுவா, பத்திரமா போ.
அங்கதான் எனக்கு பயமா இருக்குது. இவ்வளவு நேரம் நடந்த பிரச்சனையெல்லாம் மறந்துட்டு நீங்க எல்லாம் இப்ப என்கிட்ட நல்லா பேச ஆரம்பிச்சிட்டியே. இனி நான் வீட்டுக்கு போகும்போது இனி இந்த ஆள் என்ன கண்ணுல காண விடுவாரா, என்னெல்லாம் சொல்லுவாரு, காரி துப்புவாரு, எனக்கு பயமா இருக்குது. அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, வா, நாங்க எல்லாரும் இருக்கோம்ல. உன்னை கொண்டு விட்டுட்டு, இனி ஒன்னும் ஒருத்தரும் ஒன்னும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு வரேன், வா. வீடு வரைக்கும் வருவீங்களாக்கா? வீடு வரைக்கும் வந்து உன் மாப்பிள்ளைகிட்டையும் சொல்லிட்டு வரோம். சரிக்கா.
ஜூன் ஜூலை மாசத்தில் ரோஜா பூவின் வாசத்தில் ஜூனியர் சூரியன் கையில் கிடைக்கும், மனம் பேரசூட் கட்டித்தான் விண்ணில் பறக்கும். இவ்வளவு நடந்த பிறவும் உயிரோட நான் இன்னும் இருக்கணுமா? சின்ன வயசுல ரொம்ப கஷ்டப்பட்டு சத்துணவு சோறையும் வாங்கித்தான் நான் படிச்சேன். வளர்ந்து இவ்வளவுத்துக்கு ஒரு நல்ல உத்தியோகத்துல இருந்த பிறகுக்கும் பேராசை பிடிச்ச ஒரு பைத்தியக்கார பொண்டாட்டி எனக்கு கிடைக்க போய் என் வாழ்க்கை இப்படி சின்ன பின்னமா போச்சே. ஆட்களுக்கு முன்னால எப்படி நான் தலை நிமிர்ந்து நடப்பேன்? பேசாம இந்த கிணத்துல குதிச்சிடலாம் போல இருக்கு. நினைவுகள் நெஞ்சினில் தொடர்வதினால் நெருப்பால் எந்தன் நெஞ்சை சுடுகின்றேன். உன்னுருவம் கண்களிலே பதிந்ததினால் கண்ணீர் விட்டு கண்ணீர் விட்டு அழுகின்றேன். அடுத்தவர் வீட்டில் பொருள் திருட ஆயுதமாய் என்னை நீ சொல்ல பெண்ணே உன்னால் முடிகிறதே.
என்னால் வாழ முடியவில்லை. எனக்கே என்னை பிடிக்கவில்லை. காரணம் நான் தானோ தெரியவில்லை.
பாழா போன மனுஷன் 2 நாள் லீவுக்கு வந்தாரு. ரெண்டே நாள் லீவுக்கு வந்து நேத்தைக்கு வீட்டுல இருந்தாரு. இன்னைக்கு எங்க போய் தொலைஞ்சாருன்னு தெரியல. இனி ராத்திரி வருவாரு, சட்டு புட்டுன்னு நிப்பாரு, அந்த பேக் தூக்கிட்டு போவாரு. என்னத்த சொல்ல, எனக்கு ஒண்ணும் புரியல. ஹலோ, ஆமா, அப்படியா? ஐயா, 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 ஐயே. சீ, ஒரு வார்த்தை நீங்க சொல்லியிருக்க கூடாதா? சந்தைக்கு போனேங்க்கா, திடீர்னு சந்தைக்கு போயிட்டேன் பார்த்துடுங்க. ஆமா, சரி சரி, வைங்க அக்கா, நான் கொஞ்சம் கழிச்சு பேசேன். ஏட்டி ஓரவஞ்சனி, தூரமா போற? என்ன செய்யறதுக்கு, என் தலையெழுத்து அப்படி எல்லாம் இருக்கு. பாத்தியா? இருந்தாலும் ரங்கநாயகி இது ரொம்ப ஓவர் பாத்தியா? என்னத்த சொல்லியா இவா? உன மாப்பிள்ளை குறைஞ்ச ஆளு கிடையாது. கண்ணு முன்னால எல்லாம் நடந்த சம்பவத்தை எல்லாம் வீடியோ எடுத்து பிள்ளைகளுக்கு காட்டி இருக்கு. ஆன பிறவைக்கும் ஒத்த கால நின்னானாமே இவிய மூணுரையும் போலீஸ்ல பிடிச்சு கொடுப்பேன்னு. என்ன சொல்லியா நீ? எனக்கு ஒண்ணும் புரியலையே. என்ன மாப்பிள்ளை யாருக்கு வீட்ல போய் சப்போர்ட் பண்ண போனாரு? எங்க பிரச்சனை? என்ன நடந்தது? ஐயோ, உன விவரம் ஒண்ணும் தெரியலையே. நீ அப்ப தூரமா போயிட்டு வர, வீட்ல கிடையாதாக்கும். நேத்தை காலையில தான் வந்தாரு, இன்னை ராத்திரி கிளம்பணுமா அவருக்கு. எங்க போனாரோ தெரியல, விடியும் நிலையில இருந்தே காணையில பாத்துக்க. போன் பண்ணாக்கி போனை கட் பண்ணி கட் பண்ணி விடியாரு, இப்ப சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. அப்படியா? ஆமா, என்ன விஷயம்? ரங்கநாயகி இந்த நெய் கம்பெனி ஏதோ ஆரம்பிக்க போறேன்னு சொல்லிட்டு எனக்கும் ஒரு நாள் கொண்டு வந்து ஒரு குப்பி தந்தாம்மா, நானும் வாங்கி எடுத்து தின்னுட்டேனே. ஆமா, நல்லா தானே இருந்து. நேத்தே நாங்களும் பாயசம் வச்சோம். ஏன், அதுக்கு என்ன இப்போ கலப்படம் ஏதாவது பண்ணிட்டாளோ? ஆமா, கலப்படம் பண்ணுனா. அஞ்சு வீட்டுல போய் மாட்டுக்கிட்ட இருந்து கள்ளத்தனமா பால் கறந்து பிசினஸ் பண்ணியிருக்கா. ஐயா, அப்படியா? யாருக்கு வீட்டுல போய் களவாண்டா? லட்சுமி அக்காளுக வீட்டுல போய் பால் களவாண்டிருக்கா. வேலாயுதத்துக்கு வீடு, மாரிமுத்துக்கு வீடு, சுப்பையனுக்கு வீடு, அப்புறம் அந்த தண்டபாணின்னு ஒரு ஆள் உண்டுல்ல, அந்த ஆளுக வீடு. யார் வந்து தோப்பூர்ல இருந்து வந்து இங்க வீடு வச்சிட்டு இருக்காவல தண்டபாணி, அந்த ஆளா? அதே ஆளுதான் பாத்துக்க. வரிசையா ஒவ்வொரு ஆளுகளுக்கு வீட்லயா போய் களவாண்டுகிட்டு கடைசியில லட்சுமி அக்காளுக வீட்டுல போய் களவாண போயிருப்பா போல இருக்கு. எல்லாரும் சிசிடிவி கேமரா வச்சிருக்காவ வீட்டுல ரகசியமா. லட்சுமி அக்கா, லட்சுமிக்கு வீட்லயும் சிசிடிவி கேமரா வச்சிருக்காவளாக்கும். லட்சுமி அக்காளுக வீட்டுல ஒண்ணும் சிசிடிவி கேமரா வைக்கல. நேத்தைக்கு எனக்கு மொவன் ஒரு இடத்துக்கு அவசரமா போகணும், ராத்திரி வர மாட்டேம்மா, பிந்தி தான் வருவேன்னு சொல்லிட்டு போனான். இந்த கள்ள பையன் என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னாம்லையே. நேத்து ராத்திரியா பிடிச்சாவ? ஆமா, ராத்திரி ஒரு 12:30 மணிக்கு போல பால் களவாணதுக்கு போயிருக்கா. இங்க லட்சுமி அக்காளுக வீட்டுல எனக்கு மொவன் நெட்டவள்ளி எல்லாருமா இருந்திருக்கியாவ. எனக்கு ஒரு வார்த்தையும் சொன்னாவல்ல பாத்துக்க. நான் கழிச்சு விடுவேனா என்னன்னு தெரியல. சரி சொல்லு.
வந்து களவாண வந்தாளாம். ஏதாவது அலாரம் எல்லாம் செட் பண்ணி வச்சு வீடியோவும் எடுத்து கையங்களவுமா பிடிச்சுக்கிட்டாவலாம் பாத்துக்க. வியானம் வியானம், இவளுக்கு நல்ல வியானம் பாத்துக்க. ஏற்கனவே எனக்கு இது லேசா டவுட் இருந்து பாத்துக்க. இவ இலவசமா தர மாட்டாள, ஒவ்வொரு வீட்லயும் வந்து வலிச்சு நக்கிட்டுல போவா. எப்படி இவ உழைச்சி முன்னேறியான்னு யோசிச்சேன். உழைச்சி முன்னேறினாக்கி நல்லதுன்னு ஏன்னா மாப்பிள்ளையும் அவளுகிட்ட வேலை கேட்டு போய் இந்த பேக்கெட் போடு வேலையெல்லாம் செய்யி, மாசம் எங்க அண்ணி 5000 ரூபாய் வச்சு தருவாவன்னுட்டுலாம் சொல்லிவிட்டாரு. ஆமா, நல்லா சொல்லுவாரு. அவிகளுக்கு என்ன, என்னத்த கண்டாவ? சரி, என்ன மாப்பிள்ளை அங்க வந்து என்ன சொன்னாரு? உனக்கு மாப்பிள்ளையா? ஏன் கையும் களவுமா எல்லா வீட்லயும் கண்டுபிடிச்சு போலீஸுக்கும் தகவலை கொடுத்து விட்டாவலாம். அவளை அந்த இடத்துலயே பிடிச்சு கயிறுல கெட்டி வச்சுட்டாவ பாத்துக்க. உடனே மாப்பிள்ளை போய் சொன்னாரா, எங்க அண்ணி வளர்ந்து வர்றது உங்களுக்கு எல்லாம் பிடிக்காம ஒரு மாதிரி நீங்க வேலையா காட்டுறிய, இப்போ உங்க மூணு வரை நான் வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண போறேன்னு சொல்லி போட்டாவலாம். ஏன்னா மாப்பிள்ளை கொஞ்சமா அறிவு கிடையாது, மண்டையில அறிவே கிடையாத மனுஷனை இவர் தான் பாத்துக்க. தொப்பி தலையன், ஒரு கோட்டு சூட்டையும் போட்டுக்கிட்டு பெரிய ஆளு நினைப்பு இந்த ஆளுக்கு. சரி, கதையை கேளு. ஆ, சொல்லு. இப்ப என்ன ஆச்சு? போலீஸ் எல்லாம் கூட்டிட்டு வந்த பிறவைக்கு, ஏன்னா நான் பிள்ளை உண்டாவி இருக்கேன், தெரியாம செய்துட்டேன், எங்க வீட்டுல என்ன மாப்பிள்ளை குடிக்க கஞ்சி தண்ணி ஒன்றும் தரமாட்டாரு, வறுமையில களவாண்டுட்டேன்னு சொல்லி என்னத்தையோ சொல்லி சமாளிச்சு விட்டுருக்கா. அப்படியா? பிள்ளை உண்டாயிருக்காளோ? ஒரு வார்த்தை சொன்னா இல்ல பத்தியா? யாருக்கு தெரியும் அவ பொய் சொல்லியாலோ என்னத்தையோ. எனக்கு என்னவோ இவ பொய் சொல்லி தப்பிச்சிருக்கான்னு தான் நினைக்கிறேன். வரட்டு இந்த மனுஷன் இன்னைக்கு இவளுக்கு கையும் காலையும் உடைச்சு அடுப்புக்குள்ள வச்சிருக்கேன். சரி வா, சீக்கிரம் போவோம். நாமளும் இருக்கோம்மா இத்தனை வருஷமா, பக்கத்து வீட்டுல நம்மளுக்கு தந்தா கூட வேண்டான்னு தான் சொல்லுவோம். இப்படியா களவாணணும்? களவாண்டு மாட்டினவ கிட்ட ஏன் மாப்பிள்ளை சப்போர்ட் பண்ணியிருக்கான் பாரு. அவனை முதல்ல உள்ள தள்ளி நாலு இடி நங்குன்னு இடிக்கணும் பாத்துக்க. பாவம் அந்த மாப்பிள்ளைக்காரரு கதறினாராம். எங்க அத்தான் பாவம் என்னடிதான் இவளை வச்சு கஞ்சி தண்ணி ஊத்தியாரோ தெரியல. இதே இது நம்மனாக்கி நம்ம மாப்பிள்ளை மாதிரி சும்மா விடுவாவளா? முடிய பிடிச்சி நம்மள வெளியே தள்ளி இருப்பாவ இந்நேரம். ஏன்னா மாப்பிள்ளை வெளியே தங்கி வேலையை போறாவல்ல, போகும்போது என்னைக்கும் சொல்லிட்டு தான் போவ. உன் மேல யாராவது ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லணும், அவளை வந்து ரெண்டு துண்டா வெட்டி விடுவேன்னு சொல்லுவாரு பாத்துக்க. நாமளும் ஜீவிக்கும், இனி எப்படி தலை நிமிந்து வெளியே நடக்க போறாவளோ என்னவோ தெரியலையே அம்மா. சரி சீக்கிரம் போவோம். அப்பா, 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 அம்மா எல்லாரும் ஒரு மாதிரி பேசியாவப்பா. அப்பா, அம்மா எங்கப்பா? அப்பா, அம்மா எங்கப்பா? அப்பா, அப்பா, எழும்புங்கப்பா. அப்பா, வீட்டுக்கு போவோம், எழும்புங்கப்பா. அப்பா, எழும்புங்கப்பா.
ஐயா, அண்ணனுக்கு என்னாச்சு? இவன் ஏன் அழுதுட்டு இருக்கான்? என்ன, என்ன?
சித்தப்பா, எங்க அப்பா பேசவே இல்லை. எங்க அப்பாக்கு என்ன ஆச்சு சித்தப்பா? சித்தப்பா!
என்ன, எனக்கு எலும்பண்ணே, என்ன?
எப்பா, எழும்புங்கப்பா. எப்பா, எழும்புங்கப்பா.
என்ன, என்னாச்சு செல்வம்? என்னாச்சு?
ஏன் வள்ளி நின்னுட்டா? என்னங்க, என்னங்க? அட பாவியலா, அட பாவியலா! என் மாப்பிள்ளை இப்படி மூச்சு பேச்சு இல்லாம கிடக்காரே, அட பாவியலா! ஐயோ, நான் இப்ப என்ன செய்வேன்? ஐயோ, நான் இப்ப என்ன பண்ணுவேன்? ஐயோ! ஏ வள்ளி, ரங்கநாயகி மாப்பிள்ளைக்கு என்னது ஆவிட்டு. சீக்கிரமா கார் பிடிச்சிட்டு ஓடி வா, ஆஸ்பத்திரி கொண்டு போவோம்.
நில்லுங்க எல்லாரும். அநியாயமா பழிய போட்டு ஒரு குடும்பத்தையே இப்படி நாசம் பண்ணிட்டியலே. இப்ப கார் பிடிச்ச போறீங்களா? யாரும் அந்த சைடு வரக்கூடாது, போங்க.
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? நான் என்ன பண்ணுவேன்?